நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்ற திருக்கோவில் திருவிசநல்லூர் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோவில். தாயார் வந்து அலமேலு மங்கா தாயார். இந்த இடம் வந்து திருவிசநல்லூர் ஸ்ரீதர் ஐயாவா மடத்துக்கு அருகாமையில் ஒரு நூறு மீட்டர் தொலைவில் இருக்கிறது. இதனுடைய சிறப்புகள் பற்றி ஆலயத்தினுடைய பட்டாச்சாரியார் அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். எங்களுடைய ஆன்மீகம் யூடியூப் சேனலுக்காக இந்த திருக்கோவிலினுடைய சிறப்புகள் பற்றி கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளலாம்.
நமஸ்காரம். ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகுணோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பரம். திருவிசநல்லூர் கஷேத்திரம் ஸ்ரீதர ஐயாவால் கங்காசானம் நடக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பெருமாளை சேவிக்க வந்திருக்கோம். இந்த கோவிலில் என்ன விசேஷம்னா, மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள், தாயார் அலர்மேலு மங்கா தாயார். இந்த வரதராஜ சுவாமி சுயம்பு மூர்த்தி சரபோஜி மன்னருடைய சொப்பனத்தில் வந்து ஒரு வேப்ப மரத்தடியில் தேன் சொற்ற அந்த இடத்த தோண்டுங்கோ, இங்கே நான் இருக்கேன்னு பெருமாள் சொல்ல, அதே மாதிரி ராஜா அந்த இடத்துல தோண்டும் பொழுது பிரத்யட்சமாக அந்த வரதராஜ பெருமாள் பூமியிலேருந்து வந்தார். சுயம்பு மூர்த்தி, கருணாமூர்த்தி, வரப்பிரசாதி, வேண்டிய வரத்தை அருளக்கூடிய வரதராஜ பெருமாள். அதனால பக்தர்கள் எல்லாரும் இங்கே வந்து வழிபடுறது ரொம்ப விசேஷம். சர்வே ஜனாகா சுகினோ பவந்து.
மிகவும் நன்றி. இந்த இங்கே நேரம் சொல்கிற எடுத்துக்கணும். கட் பண்ண வேண்டாம், நான் முடிச்ச பிறகு கட் பண்ணுறேன்.
அப்படியே அகிலா ஏகாந்தாய கல்யாண ஸ்ரீநிதே ஸ்ரீனிவாசாய ஸ்ரீனிவாசாய அதோ தேவாந்தனோதோ மிஸ்ரா விசக்ரமே பிருத்திவ்யா சப்தபார்வதி சத்யங்காசோ வியோஜா புராணம் கத்தகம் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத வரதராஜ பெருமாள் கோவிந்தா கோவிந்தா.
கோயில் இருங்க.
அப்படியே தா தாயார் சன்னதிக்கு போயிடுவோம்.
அது திறந்துக்கலாம்.
தாயார் அலமேலு மங்கா தாயார்,
அது திறந்து.
ஸ்ரீ அலமேலு மங்கா தாயார், பால ஆஞ்சநேயர். திருவிசநல்லூர் வருபவர்கள், ஸ்ரீதர் ஐயாவா மடத்திற்கு வருபவர்கள் இங்கே வரும்பொழுது இந்த வரதராஜ பெருமாள் திருக்கோவிலுக்கு வந்து நாம் என்ன வேண்டுமோ வே வேண்டுமோ அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் வேண்டிய வரங்களை பெற்று சிறப்போடு வாழ்வோம் என்று கூறி முடிக்கிறேன். இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கை ஷேர் கொடுக்கணும். நன்றி.